Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா ப்ரொக்கோலி கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். ப்ரொக்கோலியை வந்து நான் வந்து சுடுதண்ணியில் வேக வச்சு அதோட மஞ்சள் உப்பு போட்டு வேக வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தேங்காயில் நாலு முந்திரி பருப்பு, ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த கடாயில் நம்ம கிரேவி செய்வதற்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறோம். எண்ணெயோட கொஞ்சம் நெய்யும் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறோம். இதெல்லாம் காஞ்சதும் எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் வந்து நம்ம வந்து தாளிப்பதற்கு தேவையானதெல்லாம் சேர்த்துக்கிறோம். சோம்பு, பட்டை, அன்னாசிப்பூ இதெல்லாத்தையும் சேர்த்து அதோட கருவேப்பிலை இதெல்லாத்தையும் சேர்த்து இதெல்லாம் பொரிஞ்சதும் நமக்கு வந்து கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ வந்து மூணு நாலு ப நாலு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து இடிச்சுக்கலாம். இடித்து அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கிறோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கு வதங்கிட்டு இப்போ வந்து நம்ம வந்து மூணு தக்காளி நான் எடுத்திருக்கேன். எடுத்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம வந்து இதில் சேர்த்துக்கிறோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மூடி போட்டு வச்சுருக்கேன். தக்காளி நல்லா குழஞ்சி வந்திருக்கு நமக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கிறோம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து அந்த மசாலாவோட பச்சை வாசம்லாம் போகிற அளவு நம்ம நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. நமக்கு எண்ணெய்லாம் கூட கொஞ்சம் பிரிஞ்சு வர்ற மாதிரி இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வடிகட்டி எடுத்து வச்சுருக்க ப்ரக்கோலி அதை தாங்க இதை சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், நம்ம வந்து ப்ரக்கோலியை சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதோட இப்போது நம்ம வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்க தேங்காய் விழுது அதை சேர்த்துக்கிறோம். சேர்த்து நம்ம வந்து தேவையான அளவு மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிக்கலாம். அதோட நம்ம கிரேவிக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறோங்க. சேர்த்து மூடி போட்டு வச்சுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நமக்கு எண்ணெயெல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் ஃப்ரெஷ் க்ரீம் அதை சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. லாஸ்ட்டாக கஸ்தூரி மேத்தி தூவி கிரேவியை இறக்கிக்கலாம்.
ஆமா, பிள்ளை.
எங்கள் வீட்டில் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சப்பாத்தியோட ப்ரொக்கோலி கிரேவி தாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது.
இது யாருக்கு வைக்கிறீங்க?
ஆஃப் பண்ணிடுங்க.
உங்கள் வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட்னு மறக்காமல் சொல்லுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்.
ம், ஆஃப்.